அது வந்து கருடன் சார்ந்த ஒரு தண்டனையாகவும் அந்த தண்டனைகளுக்கு வந்து அதிபதியே அவர் தான் அப்படின்ன மாதிரியும் தான் வந்து அந்த புராண விளக்கங்கள்லாம் வந்து இருக்கு. யூஸ்வலாக ஒருத்தர் இறக்குறாரு, ஒருத்தர் பிறப்பு, இந்த ரெண்டுமே வந்து இறைவன் நிர்ணயம் தான். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு லட்சம் பேர், ரெண்டு லட்சம் பேர், இல்லை அஞ்சு லட்சம் பேர் வந்து கண்ணீர் விட்டு அவர் வரணும் அப்படின்னு ஆசைப்படும் போது அவர் சில பாவங்கள் செஞ்சிருக்கலாம், அதை பற்றி நமக்கு தெரியாது.
மறைந்த நடிகர் விஜயகாந்த் அவர்களின் இறுதி ஊர்வலத்தின் போது இரண்டு கருடன்கள் வந்து அவருடைய உடலை சுற்றி வட்டம் அடித்ததா சொல்றாங்க. அது சமூக வலைதளங்களில் அந்த வீடியோ வந்து வேகமாக பரவிட்டு இருந்தது. இதை பற்றி ஒரு ஒருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. இதுவரையும் நடந்திருக்கா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து?
புவிவாழ்த்தவாக அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கருடன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் முதல்ல எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அது வந்து விஷ்ணுவுடைய வாகனமாக சொல்லப்படுது. இன்னொரு பெரிய விஷயம், ஹிந்து சனாதன தர்மம், இந்துவுடைய முறைகள் படி இறந்தவங்களுக்கு கருட புராணத்தின்படி தான் வந்து தண்டனை. புரியுதா உங்களுக்கு? அந்த பேரே வந்து garuda puranam, கருடன் புராணம். ஸோ அது வந்து கருடன் சார்ந்த ஒரு தண்டனையாகவும் அந்த தண்டனைகளுக்கு வந்து அதிபதியே அவர் தான் அப்படின்ன மாதிரியும் தான் வந்து அந்த புராண விளக்கங்கள்லாம் வந்து இருக்குது. ஸோ இப்போ அது ஆல்ரெடி நிறையா படங்களில் வந்து இந்த கருட புராணத்தை பற்றிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து நடக்குமா, இது ஏன் நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா எப்படி சொல்லலாம் அப்படின்னா, யூஸ்வலாக ஒருத்தர் இறக்குறாரு, ஒருத்தர் பிறப்பு, இந்த ரெண்டுமே வந்து இறைவன் நிர்ணயம்தான். ஓகேங்களா? அகால மரணங்கள் தவிர இது இறைவனுடைய நிர்ணயத்தில் வரும். இறக்கும் போது அவனுடைய ஆத்மா அந்த உடல்லேருந்து பிரியிற நேரம் அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா, அப்போ வந்து எவ்வளோ பேர் வந்து அவர் வாழணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமாகவே இருக்கும். ஸோ அந்த ஆத்மா வந்து அந்த ஆறாலேருந்து யூஸ்வலாக வந்து வெளியில் வர முடியாது. ஏன்னா இப்போ கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிற இடத்துல வந்து அந்த ஆத்மாவால், ஏன்னா அவ்வளவுமே வந்து அவர் திருப்பி வந்தால் நல்லாயிருக்கும். இப்போ அவரு இல்லை, யாராக இருந்தாலும் சரி, நான் விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு சொல்லலை, யாராக இருந்தாலும் இப்போ ஒருத்தர் இறக்குறாரு, ஒரு இரநூறு முந்நூறு பேர் வந்து அவர் வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க குறைஞ்சது அப்படின்னா, அவங்க அந்த முந்நூறு பேருடைய ஆத்ம பலம் அப்படிங்கிறது வந்து இந்த ஆத்மாவுக்கு வந்து சேரும். ஸோ இது சேர்ற தருவாயில் இந்த ஆத்மா வந்து இங்கேருந்து வெளியில் போக முடியாது. இந்த மாதிரி நேரத்தில் கருடன் வந்து நேரடியாக வருவார். இன்னொன்று, கருடன் வந்து ஒரு இறந்த ஊர்வலத்து கூட வரார் அப்படின்னா அவர் வந்து நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த ஆத்மா வந்து இந்த மாதிரி தண்டனைகளை தாண்டி சொர்க்கவாசல் போகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இது மறுபிறப்பு இருக்கா இல்லையானா மறுபிறப்பு இல்லாமல் இருக்கும். ஆனால் இந்த தண்டனைகள் தாண்டப்படுவார்கள். ஏன்னா அவ்வளோ பேர் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு லட்சம் பேர், ரெண்டு லட்சம் பேர், இல்லை அஞ்சு லட்சம் பேர் வந்து கண்ணீர் விட்டு அவர் வரணும் அப்படின்னு ஆசைப்படும் போது அவர் சில பாவங்கள் செஞ்சிருக்கலாம், அதை பற்றி நமக்கு தெரியாது. அதை தாண்டி இந்த ஆத்ம பலம் அப்படிங்கிறத அவரை வந்து நேரடியாக வந்து அந்த சொர்க்கவாசல் அப்படிங்கிறதுக்கு வந்து கொண்டு போயிடும்.
இப்போ அதனுடைய பின்னணி என்ன?
ஒன்
இப்போ சொர்க்கவாசலுக்கு போவார்ன்றதால தான் கருடன் வந்து வட்டமிட்டதோ?
இதுதான் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து நான் சொன்ன மாதிரி இந்த ஆத்ம பலம் இந்த ஆறாக்குள்ளேருந்து அந்த ஆத்மாவால் வெளியில் போக முடியாது. ஏன்னா இந்த ஆத்மா வந்து இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற லட்சக்கணக்கான ஆத்மாக்கள் வந்து அதை சுற்றி இருக்கும். ஒன்று, சரிங்களா? ரெண்டாவது விஷயம், சொர்க்க வாசலுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் வந்து கருடன் வட்டமிடுவார். சரிங்களா?
இந்த மாதிரி நிகழ்வு வேற எப்பயாச்சும் நடந்திருக்கா? இந்த மாதிரி கருடன் வந்து
இது காமனான ஒரு நிகழ்வு தான். இதை வந்து அதாவது நீங்கள் வந்து ஒரு சர்வீஸ் மைண்டடோட தனக்குன்னு வாழாமல் அடுத்தவங்களுக்குன்னு வாழ்ந்த வாழ்ந்தவங்களுடைய டெத் அப்படின்னு போயிருந்தீங்கன்னா, இங்கே ஜெயச்சந்திரன் சார்னு ஒருத்தர் இருந்தார், ஒரு டாக்டர். அவர் டெத்துக்கெல்லாம் கூட இந்த மாதிரி நடந்திருக்கு. சரி, இது ஆமாம், இது சமூக சேவகர்கள் நல்லா அடுத்தவங்களுக்காகவே வாழ்கிறாங்க, ஒரு துணிச்சலோடு இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து இது நடக்கும்.
கருடன் வந்து வட்டமிட்டிருக்கா? வட்டமிட்டதுன்னா அவர் வந்து அவங்க வந்து நேரடியாக வந்து சொர்க்கவாசலுக்கு போவாங்கன்றது தான் பொருள்.
ஆமாம், அது ஒன்று. அதாவது சொன்னால இன்னொன்று, இந்த ஆத்மாவை கூட்டிகிட்டு போகணுன்னாலே அவங்க வரணும்.
இது வந்து அவங்க குடும்பத்துக்கு எந்த வகையில வந்து நல்லதை ஏற்படுத்தும்?
இது அவங்க குடும்பத்துக்கு எந்த வகையில் நல்லதை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது வந்து அந்த குடும்பம் சார்ந்து யாராவது கேட்டால் தான் நம்ம பதில் சொல்ல முடியும். இது வந்து
ஆன்மீக தகவல் படி அந்த மாதிரி எதுவும் இல்லை. இப்போ கருடன் வந்து சொ
ஆன்மீக தகவல் படி இந்த அந்த குடும்பத்துக்கு வந்து நல்லது கெட்டது இந்த மாதிரி வந்து எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த இறந்த ஆத்மாவை நோக்கி மட்டும்தான் வந்து அந்த கருடன் செயல்படுறாரு.
ம்
இதே வந்து அவங்களுடைய குடும்பத்துக்கு நடக்குமானா அது கிடையாது.
ம்
ஒரு ஒரு ஆத்மா அது சார்ந்த புண்ணியங்கள் அதை வச்சு தான் வந்து இது நடக்குமே தவிர எல்லாருக்குமே இது வந்து சாத்தியம் இல்லை.
அவர் ஒரு நல்ல மனிதர், நிறைய விஷயங்களை செய்திருக்காருன்றதால அவர் நேரடியாக சொர்க்கவாசலுக்கு போவதற்காக இந்த கருடன் வந்து இதுதான் பின்னணி, வேற எதுவும் இல்லைங்களோ?
ஆமாம், வேற எதுவும் பெரிய பின்னணியெல்லாம் கிடையாது. அதான் இன்னொன்று சொன்னால, இவ்வளோ ஆறாக்கள் சேரும்போது வந்து அந்த ஆத்மா வெளியில் போக முடியாது. அதனால வந்து கண்டிப்பாக கருடன் வந்து தான் வந்து கூட்டிகிட்டு போவாங்க.
கருடன் வந்ததால அவருக்கு மறுபிறவி இருக்கு.
கருடன் வந்தனால நான் மறுபிறவி இருக்குன்னு சொல்லலை. இப்போ அந்த அந்த ஆத்மா, அதாவது இறந்த ஆத்மா கூட நான் கம்யூனிகேட் பண்ணாதான் வந்து இதெல்லாம் சொல்ல முடியும் ஒன்று. ஆனால் ரெண்டாவது வந்து எனக்கு தெரிஞ்ச அவருக்கு மறுபிறப்பு இருக்கும். ஏன்னா ரெண்டுமே வந்து ஆம்பளை பசங்கங்கிறனால மறுபிறப்பு இருக்கும். மெயினான விஷயம் இந்த தண்டனைகள், அதாவது இறந்தப்ப கருட புராணத்தின்படி கொடுக்குற தண்டனைகள் வந்து அவருக்கு இருக்காது. அது இல்லாமல் அவங்க வந்து ரீசைக்கிள் ஆகி திரும்பி வந்துடுவாங்க.
நீங்க ஆத் நீங்க ஆத்மாக்கள் பேசுவீங்களா?
ஆமாம், பேசுவேன்.
அப்போ கேட்டே சொல்றீங்களா விஜயகாந்த் அவர்களுக்கு மறுபிறவி இருக்கா இல்லையான்னு?
இல்லை, அது நமக்கு இப்போ தேவையே இல்லாத ஒரு விஷயம் இல்லை. அதனால வந்து நான்
ஏன்னா தமிழகம் ஒட்டுமொத்த தமிழகமே எதிர்பார்க்குது இல்லைங்களா? அவர் வந்து அவருடைய மறைவு வந்து மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. என்னதான் அவரை வந்து மீம்ஸ்லாம் போட்டு இது பண்ணியிருந்தாலும்.
இல்லை நான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ அதில் வந்து என்ன தேவை இருக்குங்கிறது தான் வந்து என்னுடைய கேள்வி. இப்போ அவர் இறந்துட்டார்.
ம்
அவர் இருக்கும்போது நிறையா பண்ணி கலாசியெல்லாம் விட்டாங்க. அவர் இறந்த அப்புறம் அவ்வளோ பேர் அழுறாங்க. இப்போ அவர் ஒரு சினிமா நடிகர், இவ்வளோ சேவை செஞ்சுருக்கார், நிறைய பேருக்கு உதவி செஞ்சதை விட அவர் வந்து ஒரு வீரமாக வந்து தமிழ்நாட்டுடைய சிஎம்மாக இருக்கட்டும் யாராக இருந்தாலுமே எதிர்த்து நின்னார். அவங்க தப்பு செஞ்சால் ஏன்னு கேட்டார் பார்த்தீங்களா, அதுக்கு தான் வந்து அந்த கூட்டம். சேவை அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது. இன்னொன்று, இறந்த அப்புறம் அவரை கூப்பிட்டு என்ன கேட்க போகிறாங்க, என்ன கேட்கணுங்கிறது எனக்கு தெரியல. அது வந்து என்னை பொறுத்தவரையில் அவருடைய ஆத்மா சாந்தி அடையிறதுக்கு அஞ்சலி செலுத்தலாமே தவிர இது வந்து தேவையில்லாத ஒரு வேலை தான்.
நன்றி.
நன்றி. புவிவாழ்த்தவாக.
மேலும் இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரியாக்ட் தமிழா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.